ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lakshmi Ruchi Nalabagam. எல்லோரும் எப்படி இருக்கீள்? Happy Ashada Navaratri to my subscribers and my viewers. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான் எங்கள் ஆற்றுல செலிப்ரேட் பண்ண Ashada Navaratri Pooja day one, Malleswaram Varahi Amman டெம்பிளோடைய decorations, அம்பாள் அலங்காரம், வெற்றியை விரைந்து அளித்திடும் ஆஷாட வாராகி நவராத்திரி உருவான கதை, அம்பாளை ஒன்பது நாட்களும் எப்படி வழிபட வேண்டும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவாளா இருந்தால் லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். ashadanavaratri எனும் வாராகி நவராத்திரி வெற்றியை விரைந்து அளித்திடும் வாராகி. இந்த ஆண்டு ashadanavaratri ஜூலை ஆறு முதல் ஜூலை பதினான்கு வரை கொண்டாடப்படுகிறது. லலிதா பரமேஸ்வரியின் சேனைகள் அனைத்திற்கும் தலைவியாக போற்றப்படுபவள் வாராகி தேவி. ஜெகத் கல்யாண காரண்ய எனும்படி உலகம் உய்ய வேண்டிய பணிகளில் அருளும் சப்த மாதர்களில் தலையானவள் இந்த வாராகி. மகாகாளி தாருகாசுரனோடு போர் புரிந்த போது அவளுக்கு துணை நின்றவள். யக்ஞ வாராக மூர்த்தியின் சக்தி சம்பாசுரனோடு சண்டிகா புரிந்த போரிலும் உதவியவள். சிங்கமதை வாகனமாய் கொண்டு மூவுலகங்களையும் ஆளும் லலிதா பரமேஸ்வரியின் சேனா நாயகியாய் விளங்குபவள் இந்த அம்பிகை. லலிதையின் ரத கஜ துரக பதாதி எனும் நால்வகை படைகளுக்கும் தலைவி எனும் பொறுப்பில் தண்டினி என இவள் பக்தர்களால் போற்றப்படுகிறாள். ஹிரண்யாட்சனை கொல்ல வராக ரூபம் தரித்து சங்கு சக்கரம் கதை ஏந்தி அவனை வதைத்து பூமாதேவியை கடலில் இருந்து மீட்டார் திருமால். உலகின் ஜீவாதாரமான பூமி தேவியை உலகிற்கு மீட்டு தந்த மூர்த்தியின் அம்சமான வாராகியும் பராக்கிரமங்களில் தன்னிகரில்லாதவள். திருமாலின் ஒப்புயர்வற்ற யக்ஞ வாராக வடிவத்தை எடுத்துக்கொண்ட சக்தி எவளோ அவளே அங்கு வாராகி வடிவம் தாங்கி வந்து சேர்ந்தாள் என தேவி மகாத்மியம் எட்டாம் அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வராக மூர்த்தியின் அம்சமே வாராகி ஆவாள். நிகரற்ற அருளும் இணையற்ற ஆற்றலும் கொண்ட வாராகியை பற்றியும் அவளின் பல்வேறு வடிவங்களை பற்றியும் மந்திர சாஸ்திர நூல்கள் பலவாறு பாராட்டி பேசுகின்றன.
தந்திர ராஜதந்திரம் எனும் நூல் இவளை லலிதையின் தந்தை என்றே குறிப்பிடுகிறது. பெண் தெய்வமாக இருப்பினும் காக்கும் திறத்தாலும் ஆற்றல் வளத்தாலும் ஆண் தெய்வமாகவே அது இத்தேவியை வர்ணிக்கிறது. இதே கருத்தை பாவனோபனிஷத் வாராகி பித்ருரூபா என ஆமோதிக்கிறது. இத்தேவியை பஞ்சமி தினத்தன்று வழிபடுதல் விசேஷம். பஞ்சமி பஞ்சபூதேசி என லலிதா சகஸ்ரநாமம் இவள் பெருமை பேசுகிறது. பஞ்சமி பைரவி பாசாங்குசை என்று அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டரும் இந்த வாராகியை போற்றுகின்றார். காட்டுப்பன்றியின் முகம் அழகிய பெண்ணின் உடல் என்ற தோற்றத்துடன் காட்சி அளிப்பவள் இவள். எட்டு கைகளை இத்தேவி கொண்டிருக்கிறாள். என்ன பேசுவது என நடுக்கம் வந்தால் வாராகி என நினைத்தால் வார்த்தைகள் தானே வரும். வாராகி காவல் தெய்வம். காலம் எனும் கடலில் நீந்தும் நம்மை கரை சேர்க்கும் கப்பல் அவள். வாராகி உபாசனை உக்ர நரசிம்ம உபாசனையைப் போல் பயங்கரமானது என்று பாமரரிடையே எண்ணம் உள்ளது. ஸ்ரீ வித்யா பூஜை முறையில் மகாவாராகியின் இடம் மிக மிக உயர்ந்தது. மகாவாராகியை ஏதோ பயங்கர தேவதையாக கருதுவது தகாதது. கருணை கடலான தேவி அவள். இத்தேவியின் கரங்களில் சங்கு சக்கரம் இருப்பது தன் பதி திருமாலை போல் கணவனுக்கேற்ற அனந்த கல்யாண குணங்கள் கொண்ட மனைவியாய் இவள் திகழ்வதை உணர்த்துகிறது. வலக்கரம் அபய முத்திரை காட்டி அடியாருக்கு அடைக்கலம் தந்து பயத்தை போக்குகிறது. இவள் ஏந்தியுள்ள கலப்பை நான்கு விதங்களாக செயல்படுகிறது. முதலாவதாக கடினமான பூமியை பிளந்து, இரண்டாவதாக ஆழமாக உழுது, மூன்றாவதாக மண்ணை மிருதுவாக்கி, கடைசியில் அதில் பயிர்கள் செழித்து வளர்ந்தது. அதனால் நமக்கு உணவு கிடைக்கும்படி செய்கிறது. அதுபோல நாம் உண்ட உணவு செரிக்காமல் இருந்தாலும் அதையும் உழுது உணவை பக்குவப்படுத்தி மிருதுவாக்கி திசுக்கள் வளர உதவி செய்கிறது. நம் ஐம்புலன்களாலும் நுகரும் இறுகிய மனதையும் தெளிவிலா புத்தியையும் மிருதுவாக்கி மென்மையான நெஞ்சத்தில் அன்பு வளரவும் தெளிவடையும் புத்தியில் இறையுணர்வு வளரவும் வழிவகுக்கிறது. மேலும் பல பிறவிகளின் கர்ம வினையால் கெட்டிப்பட்ட ஆன்மாவை பூமியில் புதைந்துள்ள கிழங்கை கலப்பையால் அகழ்ந்து மேலே கொண்டு வருவதைப் போல் ஞான கலப்பையால் நம் ஆத்மாவை தோண்டி ஞானம் ஏற்படும்படியும் செய்கின்றது. இந்த தேவி வராக முகம் கொண்டதேன்? மானமில்லா பன்றி போல் உபமானமும் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. தேவர்களுக்கு அதிபதியான அதிரூப சௌந்தரியம் கொண்ட திருமால் கடலில் புதைந்த உலகை மேலே கொண்டு வர மானமில்லா பன்றி வடிவெடுத்ததில் அவனுக்கு நிகருண்டோ என வியக்கின்றனர் சான்றோர். பன்றி மானமில்லாததாக கருதப்படுவதாயினும் அதன் உயர்ந்த ஆன்ம குணம் நமக்கு பாடமாக திகழ்கிறது. மானம் இல்லையெனில் அவமானமும் இல்லையென்றோ? மானம் அவமானம் எனும் இரண்டிலும் பாதிக்கப்படாமல் இருப்பதே ஞான சாதனை. சுகத்தையே வேண்டாம் என்பவருக்கு துக்கம் ஒன்றுமே செய்யாதல்லவா?
நீ ஞானத்தில் உயர வேண்டுமெனில் துடைப்பம் போலிரு என்பர் பெரியோர். துடைப்பம் தூசிகளை சேர்த்து ஒரு புறமாக ஒதுக்கிவிட்டு தான் ஒரு மூலையில் ஒதுங்கிக் கொள்கிறது. அது ஒரு நாள் தன் பணியை செய்யாவிடில் வீடே குப்பை கூளமாய் மாறி நோய்கள் உண்டாகும் சூழ்நிலை உருவாகிறது. அதுபோல் நீயும் கர்வம் கொள்ளாமல் உன் கடமையை செவ்வனே செய். உன்னை நினைத்து பெருமைப்படாதே, புகழுக்கு ஆசைப்படாதே. உன் பணி முடிந்ததும் ஒதுங்கிக் கொள். எல்லோரும் நலமுடன் வாழ துடைப்பம் போல் பாடுபடு என்பது ஆன்றோர் வாக்கு. அதுபோல் வாராகியும் தன் அடியார்களின் பாவ பீடைகளை எல்லாம் மாயா மாசுக்களை எல்லாம் களைந்து அவர்களை தூய்மைப்படுத்துகிறாள். இவள் ஆரோகணித்து வரும் ரதம் கிரிசக்கர ரதம் என்றும் இவளின் எந்திரம் கிரி கிரி எந்திரம் என்றும் போற்றப்படுகிறது. காட்டுப்பன்றிகளால் இழுக்கப்படுவதால் அந்த ரதத்திற்கு அப்பெயர். கிரி என்பது பன்றி. பராபட்டாரிகையான லலிதையின் மனக்குறிப்பறிந்து ரதத்தை செலுத்துவதால் சங்கீதா என இவள் போற்றப்படுகிறாள். சண்ட முண்டாசுரர்களை காளிவதம் செய்த பின் சாமுண்டி என பெயர் கொண்டாள். சும்ப நிசும்பர்களுடன் இரத்த பீஜனுடன் அவள் போரிடும் போதும் வாராகி துணைக்கு வந்தாள் என்பதை தேவி மகாத்மியம் கூறுகிறது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள் இவள். ஆஷாட நவராத்திரியின் ஒவ்வொரு நாளிலும் சப்த மாதா தெய்வங்களையும் அஷ்ட மாத்ருகா தெய்வங்களையும் வழிபாடு செய்வதும் எட்டாம் நாளில் வாராகி தேவியை போற்றுவதும் வளமான வாழ்க்கையை நல்கும். முதலாம் நாள் இந்திரா தேவி இந்திராணி, இரண்டாம் நாள் பிரம்மதேவி பிராமி, மூன்றாம் நாள் விஷ்ணு தேவி வைஷ்ணவி, நான்காம் நாள் சிவதேவி மகேஸ்வரி, ஐந்தாம் நாள் குமாரதேவி கௌமாரி, ஆறாம் நாள் ருத்ரதேவி காளி சாமுண்டா, ஏழாம் நாள் சாகம்பரி தேவி, எட்டாம் நாள் வாராகி தேவி, ஒன்பதாம் நாள் லலிதா பரமேஸ்வரி. கருணா சாகரி ஓம் ஸ்ரீ மகாவாராகி பத்மபாதம் நமோஸ்துதே. வாராகி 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 பாகிமாம். அம்பிகையின் திருவடிகளில் சரணம். பெண் சக்தியை போற்றும் நோக்கத்துடன் ஒன்பது நாட்கள் இரவில் செய்யப்படும் வழிபாட்டிற்கு நவராத்திரி பூஜை என்று பெயர். அசுரனை வதம் செய்து அம்பிகையை உலகத்தை காத்தது போல் நவராத்திரியில் விரதம் இருந்து அம்பிகையை வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற பலவித துன்பங்களான அசுரர்களை அழித்து நம்மையும் அன்னை காத்திடுவாள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. நவராத்திரியில் முதல் மூன்று நாட்கள் இச்சாசக்தியாகவும், அடுத்த மூன்று நாட்கள் ஞானசக்தியாகவும், கடைசி மூன்று நாட்கள் கிரியாசக்தியாகவும் அன்னையை போற்றி வழிபடும் காலம் நவராத்திரியாகும். கோவில்களிலும் வீடுகளிலும் கலசம் அமைத்து அதில் அம்பிகையின் சக்தியை ஆவாகனம் செய்து ஒன்பது நாட்களும் பலவிதமான வடிவங்களில் அன்னையை அலங்கரித்து அவளை மகிழ்விப்பதற்காக நவராத்திரி பூஜை செய்யப்படுகிறது.
அம்பிகையை ஒன்பது விதமான வடிவங்களில் வழிபடுவது நவராத்திரி வழிபாடு ஆகும். ஒரு ஆண்டில் நான்கு வகையான நவராத்திரிகள் கொண்டாடப்படுவது வழக்கம். ஆஷாட நவராத்திரி, ஷாமலா நவராத்திரி, சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி என நான்கு வகையான நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றன. இவற்றில் ஐப்பசி மாதத்தில் கொண்டாடப்படும் சாரதா நவராத்திரியே பெரும்பாலானவர்கள் கொண்டாடப்படுவதாகும். மற்ற மூன்று நவராத்திரிகள் பற்றி பலரும் அறிந்திருப்பது கிடையாது. ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரியை வாராகி வழிபாட்டிற்குரிய விழாவாக தென் மாநிலங்களிலும், துர்க்கை வழிபாட்டிற்குரிய விழாவாக வட மாநிலங்களிலும் மக்கள் கொண்டாடுகிறார்கள். இதனை ஆஷாட குப்த நவராத்திரி என்றும் வட மாநிலங்களில் குறிப்பிடுகிறார்கள். உலகத்தை காக்கும் அன்னையான பராசக்தியை போற்றும் விதமாக இந்த நவராத்திரி விழா கொண்டாடப்படுவது வழக்கம். வட மாநிலங்களில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும் ஆஷாட நவராத்திரியை சாகம்பரி நவராத்திரி அல்லது காயத்ரி நவராத்திரி என்றும் சொல்லுவதுண்டு. வழக்கமாக அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை திதியிலேயே நவராத்திரி வழிபாடு துவங்கப்படும். அப்படி ஆனி மாதத்தில் வரும் ஆஷாட நவராத்திரி இந்த ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி துவங்கி ஜூலை பதினைந்தாம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. ஜூலை ஆறாம் தேதி காலை ஐந்து இருபத்தி எட்டு மணி முதல் பத்து ஆறு மணி வரையிலான நேரத்தை கலசம் அமைப்பதற்கான முகூர்த்த நேரமாக சொல்லப்படுகிறது. பிரதமை திதி துவங்கி ஒன்பதாவது நாளான நவமி வரையிலான பத்து நாட்களும் துர்க்கையின் மகாவித்யா வடிவங்களான பத்து வடிவங்களை போற்றி வழிபடும் காலமாகும். இப்பொழுது அடுத்ததாக நவராத்திரி வழிபாட்டு முறையை பற்றி பார்ப்போம். நவராத்திரி காலத்தில் அம்பிகையை விரதமிருந்து வழிபட்டால் அம்பாளின் பரிபூரண அருளை பெறுவதுடன் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். கலசம் அமைத்து அதில் அம்பிகையை ஆவாகனம் செய்து வழிபடும் போது வீட்டில் வளர்ச்சி என்பது ஏற்படும். முதலில் விநாயகரை வணங்கிவிட்டு பிறகு வருணன் மற்றும் மகாவிஷ்ணுவை வணங்கிவிட்டு சிவன், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள் ஆகியோரை வழிபட்ட பிறகு கலசத்தை அன்னை பகவதியாக பாவித்து மந்திரங்கள் ஓதி வழிபட வேண்டும். வாராகி வழிபாட்டு பலன்களை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அன்னை ராஜராஜேஸ்வரியின் படைத்தளபதியாக விளங்கும் வாராகியை ஆஷாட நவராத்திரியின் ஒன்பது நாட்களும் வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தையும் அன்னை வேரோடு அழித்து வாழ்க்கை முழுவதும் நமக்கு பாதுகாப்பாக இருப்பாள். அன்னையின் அருளால் வாழ்வில் அனைத்து விதமான வளங்களும் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. எதிரிகள் தொல்லை, பில்லி, சூனியம், கண் திருஷ்டி போன்ற தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபட முடியும்.
ashadanavaratri இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களும் வீடு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். வீட்டில் வாராகி அம்மனின் திருவுருவப் படம் இருந்தால் அதை ஒரு மணப்பலகையில் தனியாக அமர வைத்து விளக்கு ஏற்றி இந்த பாடலை படியுங்கள். இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் அம்மனின் திருவுருவப் படத்திற்கு முன்பாகவே ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த பாடலை படிக்கலாம். இந்த பத்து நாட்களும் காலை மாலை இரு வேளையும் அந்த வாராகி அன்னையை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வாராகிக்கு ஒரு டம்ளர் பானக நீராவது நைவேத்தியமாக வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பத்து நாளும் இந்த வாராகி அன்னையை மனதில் நினைத்து வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? உங்கள் எதிரிகள் தொல்லையை அந்த வாராகி தாய் பார்த்து கொள்வாள். எதிரிகள் உங்களை விட்டு தானாக விலகி விடுவார்கள். வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருகிறது. வாழ்க்கையில் நிரந்தரமாக சந்தோஷமே இல்லை என்பவர்களுக்கு வெற்றி நிரந்தரமாக தங்கும். உடல் உபாதைகள் தீரும். கண் திருஷ்டி விலகும். ஏவல் பில்லி செய்வினை பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும். அபிராமி அந்தாதி படியுங்கள். சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின்புது மலர்த்தாள் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சித்திக்குமே. அபிராமி அந்தாதியில் இருந்து எடுக்கப்பட்ட பாடல் வரிகள்தான் இவை. இந்த பாடலை வாராகி அன்னையை நினைத்து மனமுருகி பாடினாலே வேண்டிய வரங்களை நீங்கள் பெற்றுவிடலாம். பூஜை அறையில் விளக்கேற்ற முடியவில்லை, எந்த பூஜையுமே செய்ய முடியவில்லை என்றாலும் சரி, காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்துவிட்டு இந்த பாடலை ஒரு முறை படியுங்கள். பத்து நாட்களும் தொடர்ந்து வாராகி அன்னையை நினைத்து இந்த வழிபாட்டை செய்தாலே போதும், உங்களுக்கு அம்பாளின் அருளாசி முழுமையாக கிடைக்கும். ஆஷாட நவராத்திரியில் அன்னை பராசக்தியை வழிபாடு செய்து ஆனந்தமான நல்வாழ்வு வாழ அனைவரும் பிரார்த்திப்போம். இந்த ashadanavaratri சிறப்பு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய லக்ஷ்மி ருச்சி நலபாகம் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye.